ரஷ்யா தாக்குதலில் உக்ரைன் ராணுவ வீரர்கள் நானூறு பேர் பலி. காசாவில் மூன்று இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் பலி. எல்லைப் பகுதியில் ஈரான் ராணுவம் துப்பாக்கிச் சூடு, நான்கு பாகிஸ்தானியர்கள் உயிரிழப்பு. காசா மீதான போர் மேலும் ஏழு மாதம் நீடிக்கும் இஸ்ரேல். இஸ்ரேலுக்கான தூதரை திரும்ப பெற்றார் பிரேசில் அதிபர். இஸ்ரேலின் ஏவுகணை மீது எழுதப்பட்ட வாசகத்தால் எழுந்துள்ள சர்ச்சை. எவரெஸ்ட் சிகரத்தை இளம் வயதில் ஏறி சாதனை படைத்த மும்பை மாணவி. கலைக்கப்பட்டது பிரித்தானிய நாடாளுமன்றம், சூடுபிடிக்கும் தேர்தல் களம். காசாவில் மூன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையைச் சேர்ந்த மூவர் பலி. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் ஏழு மாதங்களையும் கடந்து தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இஸ்ரேலின் தாக்குதல்களில் காசாவின் பெரும்பாலான நகரங்கள் சின்னாபின்னமாகிவிட்ட நிலையில் ஹமாஸ் அமைப்பின் கடைசி கோட்டையாக கருதப்படும் ரஃபா நகரில் இஸ்ரேல் கடந்த சில நாட்களாக தீவிரமாக கொடூர தாக்குதல்களை நடத்தி அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்து வருகிறது. சர்வதேச நாடுகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி ரஃபா நகரில் இஸ்ரேல் கொடூர தாக்குதல்களை தொடர்ந்து வருகிறது. கடந்த இரண்டு நாட்களாக ரஃபா நகரில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை நடத்திய தாக்குதல்களில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் ரஃபா நகரில் தரைவழி தாக்குதலில் ஈடுபட்டிருந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் மூன்று பேர் கன்னிவெடியில் சிக்கி பலியானதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. ரஷ்ய தாக்குதலில் உக்ரைன் ராணுவ வீரர்கள் நானூறு பேர் பலி. நேட்டோ ராணுவ கூட்டமைப்பில் இணைய முயற்சித்த உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து வருகிறது. மூன்று ஆண்டுகளாக நீடித்து வரும் இந்த போரில் இருதரப்பிலும் எண்ணற்ற உயிர்கள் பறிபோயிருக்கின்றன. இருந்த போதிலும் போரின் உக்கிரம் குறைந்த பாடில்லாமல் தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் உக்ரைனின் டொனெட்ஸ்க் மற்றும் லூகான்ஸ்க் ஆகிய நகரங்களை குறிவைத்து ரஷ்ய ராணுவ வீரர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். ஏவுகணைகளை வீசியும் கவச வாகனங்களை கொண்டு இந்த பயங்கர தாக்குதலில் ரஷ்ய வீரர்கள் ஈடுபட்டிருக்கின்றனர். ரஷ்யாவின் இந்த சரமாரி தாக்குதலை சமாளிக்க முடியாமல் உக்ரைன் வீரர்கள் நாலாபுரமும் சிதறி அடித்து ஓட்டம் பிடித்திருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த போரில் ஒரே நாளில் நானூறு உக்ரைன் வீரர்கள் கொல்லப்பட்டதாக ரஷ்ய ராணுவ அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. உக்ரைன் ராணுவத்துக்கு சொந்தமான இரண்டு டாங்கிகள், பதினொரு கவச வாகனங்கள் ஆகியவற்றையும் தாக்கி அழித்ததாக ரஷ்யா தெரிவித்திருக்கிறது. கலைக்கப்பட்டது பிரித்தானிய நாடாளுமன்றம், சூடுபிடிக்கும் தேர்தல் களம். பிரித்தானிய பொது தேர்தல் எதிர்வரும் ஜூலை நான்காம் தேதி நடத்தப்பட உள்ள நிலையில் பிரித்தானிய நாடாளுமன்றம் இன்று கலைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானிய பொதுத் தேர்தல் எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் தேதி நடத்தப்படும் என அந்நாட்டின் பிரதமர் ரிஷி சுனக் அண்மையில் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து உரிய காலத்துக்கு முன்னதாகவே தேர்தலை நடத்தும் பிரித்தானிய பிரதமரின் தீர்மானத்துக்கு கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்த சிலர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் செயல்பாடுகள் கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் இடைநிறுத்தப்பட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
அண்மையில் பிரித்தானியாவில் நடைபெற்ற இடைத்தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றது. பொது தேர்தல் தொடர்பான பெரும்பாலான கருத்து கணிப்புகளில் பிரதமர் ரிஷி சுனக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி தோல்வியடையும் என்று கூறப்பட்ட நிலையில் இன்று நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து ஐந்து வாரங்களின் பின்னர் பொது தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கான தூதரை திரும்ப பெற்றார் பிரேசில் அதிபர். ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக போர் பிரகடனம் செய்த இஸ்ரேல் காசா மீது கொடூர தாக்குதலை நடத்தி இதுவரை அப்பாவி பொதுமக்கள், சிறு குழந்தைகள் என முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோரை படுகொலை செய்திருக்கின்றது. இதற்கு பல்வேறு நாடுகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. பிரேசில் அதிபர் இனிசியோ லுலா டா சில்வா தொடர்ந்து இஸ்ரேலை விமர்சனம் செய்து வருகிறார். காசா மீதான தாக்குதலை ஹோலோகாஸ்டுடன் ஒப்பிட்டு விமர்சித்திருக்கிறார். இதனால் பொது கண்டனம் தெரிவிக்க பிரேசில் தூதருக்கு இஸ்ரேல் வெளியுறவுத்துறை மந்திரி சம்மன் அனுப்பியிருந்தார். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கான பிரேசில் தூதுவரை திரும்பப் பெறுவதாக பிரேசில் அதிபர் அறிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக பிரேசில் அரசின் அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. காசா மீதான மனிதாபிமானமற்ற நடவடிக்கைக்கு எதிராகவும் தற்பொழுது வரை அதில் முன்னேற்றம் ஏதும் இல்லை என்பதால் பிரேசில் தூதரை திரும்ப பெறும் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலின் ஏவுகணை மீது எழுதப்பட்ட வாசகத்தால் எழுந்துள்ள சர்ச்சை. இஸ்ரேல் சென்றுள்ள அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் நிக்கி ஹாலே அந்நாட்டு ராணுவ ஏவுகணை ஒன்றில் எழுதிய வாசகம் தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. அந்த ஏவுகணையில் அவர்கள் கதையை முடித்துவிடுங்கள் என அவர் எழுதும் புகைப்படம் சமூக வலைதளங்களில் பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை ஹமாஸ் படையினரிடையே கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி முதல் காசா பகுதியில் போர் நடைபெற்று வருகிறது. இதையடுத்து பலஸ்தீனியர்கள் மீது தொடர் குண்டு வீசி தாக்குதலை நடத்தி இதுவரை அப்பாவி பொதுமக்கள், சிறு குழந்தைகள் என முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோரை படுகொலை செய்திருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளராக குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த நிக்கி ஹாலே போட்டியிடுகின்றார். இவர் சமீபத்தில் இஸ்ரேல் சென்றிருந்த நிலையில் அங்கு இராணுவ தளவாடங்களை பார்வையிட்டு அங்குள்ள ஏவுகணை ஒன்றில் அவர்கள் கதையை முடித்து விடுங்கள் என இஸ்ரேலுக்கு ஆதரவாக குறிப்பு எழுதி கையெழுத்திட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா மீதான போர் மேலும் ஏழு மாதம் நீடிக்கும் இஸ்ரேல். பலஸ்தீனத்தின் காசா மீதான இஸ்ரேலின் கொடூர தாக்குதல் ஏழு மாதங்களாக நீடித்து வருகிறது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். காசாவின் ஹமாஸ் அமைப்பினரை ஒழிக்கும் வரை போர் தொடரும் என்று கூறி இஸ்ரேல் பொதுமக்களையே தாக்கி வருகிறது. காசாவில் உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஐநா சபை உலக நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் அதை இஸ்ரேல் ஏற்காமல் தொடர்ந்தும் கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் காசா மீதான போர் மேலும் ஏழு மாதங்களுக்கு நீடிக்கும் என்று இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்து இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் டி சச்சி ஹனோஜிபி கூறும் பொழுது, ஹமாஸ் அமைப்பையும் அதன் அரசாங்கத்தையும் அழிக்க எங்களுக்கு இன்னும் ஏழு மாத கால அவகாசம் தேவைப்படுகிறது. இதனால் போர் மேலும் ஏழு மாதங்களுக்கு நீடிக்கும். எகிப்து எல்லையில் பெரும் பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை கட்டுப்படுத்துகிறது. ஹமாஸின் ஆயுத கடத்தலை தடுக்கும் வகையில் அனைத்தையும் கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது.
காசாவில் சண்டை குறைந்தது இரண்டு ஆண்டு முழுவதும் தொடரும் என இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. பலஸ்தீனிய கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேல் பணைய கைதிகளை பரிமாறிக்கொள்ளும் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஹமாஸ் கோரியபடி போரை முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் தயாராக இல்லை. காசாவின் ரஃபா நகரில் சண்டையிடுவது அர்த்தமற்ற போரல்ல. காசாவில் ஹமாஸ் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதையும் அதையும் அதன் கூட்டாளிகளும் இஸ்ரேலை தாக்குவதையும் நிறுத்துவதே நோக்கம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே காசா மீதான போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேலுக்கான தூதரை பிரேசில் திரும்ப பெற்றுக் கொண்டுள்ளது. மெக்சிகோ நாட்டில் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. தலைநகர் மெக்சிகோ சிட்டியில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. மெக்சிகோ சிட்டியில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அப்போது தூதரகத்துக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்திருக்கின்றனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பான நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. எவரெஸ்ட் சிகரத்தை இளம் வயதில் ஏறி சாதனை படைத்த மும்பை மாணவி. இந்தியாவின் மும்பையைச் சேர்ந்த பதினாறு வயதான பாடசாலை மாணவி காம்யா கார்த்திகேயன் சமீபத்தில் நேபாளத்தில் உள்ள எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் எவரெஸ்ட் சிகரத்தை எட்டிய இளம் வயது இந்தியர் என்ற பெருமையை பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் சர்வதேச எவரெஸ்ட் தினத்தை முன்னிட்டு காத்மண்டுவில் இன்றைய தினம் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய நேபாள பிரதமர் பிரசந்தா எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்த காம்யா கார்த்திகேயனுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். எல்லைப் பகுதியில் ஈரான் ராணுவம் துப்பாக்கிச் சூடு, நான்கு பாகிஸ்தானியர்கள் உயிரிழப்பு. பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தின் மஸ்கில் பச்சாரா என்ற பகுதி ஈரான் எல்லையை ஒட்டி இருக்கின்றது. இந்த எல்லை நகரம் பாகிஸ்தான் மற்றும் ஈரானுக்கு பாதுகாப்பு ரீதியாக முக்கியமான இடமாக கருதப்படுகிறது. கடந்த ஜனவரி மாதம் எல்லைப் பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கூறி இரு நாடுகளுக்கும் பதிலுக்கு பதில் வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றன. முதலில் பலூசிஸ்தான் மாகாணத்தில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருந்ததாக கூறப்படும் பகுதியில் வான்வழி தாக்குதல்களை நடத்தி பாகிஸ்தானுக்கு அதிர்ச்சி அளித்தது ஈரான். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரானின் சிஸ்தான் பலூசிஸ்தான் மாகாணத்தில் துல்லிய தாக்குதல்களை நடத்தியிருந்தது பாகிஸ்தான். ட்ரோன்கள் மற்றும் ராக்கெட்டுகளை பயன்படுத்தி நடத்திய இந்த தாக்குதலில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே நேரடி சண்டை ஏற்படும் சூழல் உருவாகியிருக்கிறது. இருப்பினும் இருதரப்பும் தூதரக பேச்சுவார்த்தைகள் மூலம் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தன. இந்த நிலையில் மஸ்கில் பச்சாராய் நகரில் சென்ற ஒரு வாகனத்தை குறிவைத்து ஈரான் பாதுகாப்பு படைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றன. நேற்று நள்ளிரவில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் நான்கு பாகிஸ்தானியர்கள் கொல்லப்பட்டதாகவும் இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து எல்லையில் மீண்டும் பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. தாக்குதல்கள் தொடர்பாக ஈரான் இராணுவத்திடம் அதிகாரிகள் விளக்கம் கேட்டிருக்கின்றனர். ஆனால் அவர்கள் இதுவரை எந்த விளக்கமும் அளிக்கவில்லை என கூறப்படுகிறது.